வணக்கம் மக்களே. Kadhaippoma வோட அடுத்த கதை. ஒரு அழகான ரொம்ப பெரிய பணக்காரியான நிறைய மதிப்புள்ள உடைகளை உடுத்துற ஆடம்பரத்தில் வாழற ஒரு பெண் ஒரு கவுன்சிலிங் டாக்டரை பார்க்க போறா. அவர்கிட்ட சொல்றா, என் வாழ்க்கையில எல்லாமே சூன்யமா இருக்கு, எவ்வளவோ இருந்தும் எனக்கு எல்லாமே வெற்றிடமா தெரியுது, அர்த்தமே இல்லாம இலக்கே இல்லாம நான் வாழறேன், என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா எனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் மட்டுமே இல்லை, என் சந்தோஷத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். உடனே இந்த கவுன்சிலிங் பண்ற டாக்டர் அங்க தரையை பெருக்கிக்கிட்டு இருந்த ஒரு பணிப்பெண்ணை கூப்பிடுறாரு. அந்த பணக்கார பெண் கிட்ட சொல்றாரு, நான் இப்ப அந்த பணிப்பெண் கிட்ட மகிழ்ச்சியை எப்படி வரவழைக்கணும் அப்படின்னு சொல்ல சொல்றேன், நீங்க குறுக்க எதுவும் பேசாம அவங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்றாங்க. உடனே அந்த பணிப்பெண்ணும் தொடப்பத்தை கீழே போட்டுட்டு ஒரு நாற்காலியில வந்து அமர்ந்து இந்த மாதிரி சொல்றா, என்னோட கணவர் மலேரியால இறந்த 3வது மாசம் என்னோட பையனும் விபத்துல இறந்து போயிட்டான். எனக்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை, என்னால தூங்க முடியல, என் வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது ஒரு பூனை என்னை பின்னாடி தொடர்ந்து வந்துச்சு. வெளியே பயங்கர மழை, பாவம் அதை பார்க்கவே ரொம்ப ஜில்லுன்னு ரொம்ப பாவமா இருந்தது. அதை நான் என்னோட வீட்டுக்கு உள்ள எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு ஜில்லுன்னு இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் குடிக்க சூடான பால் குடிச்சேன். அது அத்தனை பாலையும் குடிச்சிட்டு என் காலை அழகா வருடி கொடுத்துச்சு. கடந்த அந்த 3 மாசத்துல முதல் முறையா நான் சிரிச்சேன். நான் அப்போது என்னையே ஒரு கேள்வி கேட்டேன், ஒரு சிறு பூனைக்கு நான் செய்யற ஒரு விஷயம் என்னை சந்தோஷப்படுத்துது, அப்ப நான் ஏன் இதை பலருக்கும் செஞ்சு என்னோட நிலைமைய நான் மாத்திக்க கூடாது அப்படின்னு யோசிச்சேன். அடுத்த நாள் ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு முதியவருக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சி வச்சு கொடுத்தேன். அவரோட சந்தோஷத்தை வார்த்தைகளால சொல்ல முடியாது. இப்படி அவரை சந்தோஷப்படுத்தி நானும் சந்தோஷப்பட்டேன். இப்படி ஒவ்வொரு நாளுமே நான் பலருக்கு உதவி செஞ்சு அது மூலமா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு என்னை விட நிம்மதியா தூங்குறவங்களும் உணவை ரசிச்சு சாப்பிட்றவங்களும் யாரேனும் இருக்காங்களா அப்படின்னு எனக்கு சந்தேகம்தான். மகிழ்ச்சிங்கிறது அதை மற்றவங்களுக்கு கொடுப்பதுல தான் இருக்கு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதை சீக்கிரமா நீங்களும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லவும் அந்த பணக்கார பெண் நிஜமாவே அழ ஆரம்பிச்சிட்டா. அவளால பணத்தை கொண்டு வாங்கக்கூடிய எல்லா விஷயமும் இருந்தது. ஆனா பணத்தால வாங்க முடியாத விஷயம் சிலது இருக்கு. வாழ்க்கையோட அழகு நீ எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உன்னால அடுத்தவங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னும் இருக்கு. ஸோ நீங்களும் மகிழ்ச்சியா வாழ்ந்து மற்றவங்களையும் மகிழ்ச்சியா வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.